அனைவருக்கும் வணக்கம். ஒரு பக்கம் தேர்தல் பரப்புரையின் தாக்கம் வெயிலை விட அதிகமாக சூடுபிடித்து போய்கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை சோதனைகள் தமிழ்நாடு முழுமைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சொல்லப்போனால் இந்தியா முழுக்கவே பல்வேறு இடங்களில் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை இந்த தேர்தல் காலத்திலையும் தங்களுடைய பணிகளை செவ்வன செஞ்சுட்டு இருக்காங்க. கடமையே கண்ணாயிரம் என்பது போல கடுமையான வேலைகளை ஈடுபட்டு இருக்காங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் 30 இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை நடந்திருக்கிறது. ஒரு காலத்துல அமலாக்கத்துறை சோதனை என்பது அத்தி பூத்தார் போல, குறிஞ்சி மலர் போல இருக்கும். எப்பயாச்சும் ஒரு இடத்துல அமலாக்கத்துறை சோதனைக்கு வர்றாங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயமாக பேசப்படும். இப்போ அமலாக்கத்துறை சோதனை அப்படிங்கிறது நம்ம சோதனை சாவடி, சுங்கச்சாவடி மாதிரி ஆயிடுச்சு. 50 கிலோமீட்டருக்கு கப்பம் கட்டுற மாதிரி அமலாக்கத்துறை அடிக்கடி வர்றாங்க. மோடி தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வர்றாரு, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வர்றது அமலாக்கத்துறை தான். இன்னைக்கு காலையில தமிழ்நாட்டில இருந்து 2500 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் இருந்து போன நம்ம திமுகவுடைய அயலக அணி மாவட்ட செயலாளர் ஜாபர் சாதிக் கடத்தியிருந்தாரு. நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் கடத்தியிருந்தார். அதை வந்து என்சிபி என்கிற போதை தடுப்பு பிரிவு கண்டுபிடிச்சாங்க. அதற்கு பிறகு ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்டாரு. இந்த ஜாபர் சாதிக் வந்து வெறும் போதை கடத்தல் மன்னன் மட்டுமல்ல, ஒரு பிரபல சீட்டிங் சாம்பியன் என்று அழைக்கப்படுகிற தயாரிப்பாளர், உணவக உரிமையாளர், விடுதி உரிமையாளர், திமுகவுடைய வந்து மாவட்ட அயலகணி பொறுப்பாளர், உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பர், இப்படி பல போஸ்டிங்களை அவர் முழுசா வச்சிருந்தாரு. அதுல தயாரிப்பாளராக அவர் இருந்ததினால் அவருக்கும் இயக்குனர் அமீர் அவர்களுக்கும் ஒரு நட்பு இருந்திருக்கிறது. சொல்லப்போனால் அவர் கீழக்கரை, இவர் மதுரை, இஸ்லாமிய சமூகம், ஒரு அடிப்படையிலே ஒரு தூரத்து சொந்தக்காரராகவே இருந்திருக்காரு. அப்போ 2013 இருந்து இவருக்கும் ஜாபர் சாதிக்குமான பழக்கம் இருந்தாக அமீர் அவர்களே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அப்போ ஜாபர் சாதிக்குடைய பேர் அடிபடும் போதெல்லாம் அமீருடைய பேரும் அடிபட்டது. அமீரும் இதற்கு உடந்தையா என்கெல்லாம் பல்வேறு கேள்விகள் எழுப்பினாங்க. அமீர் தன் தரப்பு விளக்கத்தை ஊடகங்கள் வாயிலாக, அறிக்கைகள் வாயிலாக, பத்திரிகை வாயிலாக கொடுத்திருந்தாரு. அதை தாண்டி அமீர் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. இந்த என்சிபி வந்து சம்மன் அனுப்புறாங்க. ஜாபர் சாதிக்கு அமீர் அவர்கள் ரீசெண்டாக திறந்த 2 விடுதிகளில், உணவகங்கள்ல, கஃபே, அதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் அமீருடைய இறைவன் மிகப்பெரியவன் அப்படிங்கிற படத்தையும் அவர் வந்து தயாரிச்சிருக்காரு. அதனால இந்த பணம், அதாவது இந்த போதைப் பொருள் விற்ற பணம் இங்க சட்டவிரோதமாக இன்வெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறதா? அமலாக்கத்துறை எந்த இடத்துல உள்ள வராங்கன்னா, போதை பொருளை விற்கிறது, அதை பிடிக்கிறது என்சிபியுடைய வேலை, போதை தடுப்பு பிரிவுடைய வேலை, நார்கோட்டிக்ஸ் டீமுடைய வேலை. இப்ப அதுல வந்த பணத்தை, அது ஒரு இல்லீகல் மணி, ஒரு சட்டவிரோதமான வந்த பணம், வெளிநாட்டுகளிலிருந்து வாங்கப்பட்ட பணம். அந்த பணத்தை இவங்க எந்தெந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, அப்ப அந்த பணத்தை ரெக்கவரி பண்ணணும். அந்த பணத்தை ரெக்கவரி பண்ணணும்னா அந்த தொழில் சார்ந்த நபர்களை முடக்கணும், அதை முழுமையாக ஆய்வுபடுத்தணும். அந்த இடத்துல அமலாக்கத்துறை உள்ள இறங்குறாங்க.
அமலாக்கத்துறை உள்ள இறங்கி இன்றைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் அமீருடைய அலுவலகம், அமீருடைய வீடு, ஜாபர் சாதிக்குடைய வீடு, ஜாபர் சாதிக்குடைய நண்பருடைய வீடு என்று சென்னையில மட்டும் கிட்டத்தட்ட 30 இடங்கள்ல முழுமையான சோதனை நடந்திருக்கிறது. இந்த சோதனையில பாதுகாப்புக்காக துணை ராணுவம் வர வைக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி மீண்டும் இயக்குனர் அமீர் அவர்களுக்கு சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமீர் அவர்கள் வீட்டில இருந்து ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக அமலாக்கத்துறை தரப்புல சொல்றாங்க. அமீர் அவர்கள் அடுத்த விசாரணைக்கு போகும் பொழுது கடந்த 3 ஆண்டு காலமாக இருந்த அமீருடைய வங்கி கணக்கு பரிவர்த்தனைகளை, பண பரிவர்த்தனை டாக்குமெண்ட்ஸு, பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸு இதை எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வரணும் அப்படின்னு இதுவரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிற தகவல். இப்போ இயக்குனர் அமீர் அவர்கள் இந்த போதை தடுப்பு பிரிவால் முழுமையாக கண்காணிக்கப்படுகிறார் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. அதை எல்லாவற்றையும் தாண்டி இயல்புல இயக்குனர் அமீர் அவர்களை ஓரளவுக்கு எனக்கு தெரியும். அமீர் அவர்கள் சார்ந்த நண்பர்களையும் நல்லா தெரியும். இயக்குனர் அமீர் அவர்கள் ஒரு முழுமையான இஸ்லாமியர். அதாவது இஸ்லாமியர்கள்ல அந்த அந்த மார்க்கத்தை, அந்த வழிபாட்டை பின்பற்றக்கூடியவங்களும் இருப்பாங்க, அது சார்ந்தவங்களும் இருப்பாங்க. நானும் இஸ்லாமியன்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. ஆனால் அமீர் அவர்கள் அப்படி கிடையாது. அவர் முழுக்க முழுக்க இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர். அதாவது இஸ்லாத்தை சொல்லப்படுகிற வட்டிக்கு வாங்குதல், வட்டி கொடுத்தல் ஹராம், அதை செய்யக்கூடாது என்பதற்காகவே பல இடங்கள்ல கஷ்டப்பட்டவர் அமீர். பணம் ஒருத்தரை வட்டிக்கு வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா இருப்பார். அது மாதிரி புகைப்பிறக்கிற பழக்கமோ, மது அருந்துற பழக்கமோ, அந்த மாதிரியான இல்லீகலான தவறான பழக்க வழக்கங்கள் அவர் கிடையாது. ஏன்னா அது வந்து மார்க்கம் வந்து ஏத்துக்கலை அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஒரு காலகட்டத்தில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சில சேட்டைகளை பண்ணியிருக்கலாம். ஆனா அந்த மார்க்கத்தை அவர் முழுமையாக உள்வாங்குற பொழுது அதுல இருந்து வெளியே வந்தவர். அப்படித்தான் நான் அறியப்பட்டிருக்கேன். ஆனா அப்படிப்பட்ட ஒருத்தர் ஒரு தவறான போதைப் பொருள் விற்ற பணத்துல வந்த பணத்தை வாங்கியிருப்பாரானா சத்தியமாக அதற்கான வாய்ப்பு 0 விழுக்காடு தான். இந்த இடத்துல ஒருத்தன் பணம் கொடுக்குறான், அமீர் வறுமையில் இருக்காரு, பணம் கொடுக்குறவன் நமக்கு சொந்தக்காரனாவே இருக்கிறான், நமக்கு தெரிஞ்சவனாகவும் இருக்கிறான், அவன் ஒரு பெரிய தொழில் பண்றேன்னு சொல்றான், அவன் பணம் தர்றான், இவர் கடை வைக்கிறாரு, அவன் பணம் தர்றான், இவர் பணம் எடுக்கிறாரு. ஆனால் கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது யாருக்கு பொருந்தோம் இல்லையோ இயக்குனர் அமீர் அவர்களுக்கு பொருந்தும். அவனுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சுன்னு இவரும் யோசிக்கல, எப்படி கேட்கும் போதெல்லாம் பணம் தர்றாங்கிறது இவர் யோசிக்கல, படத்துக்கு பணம் போடுறான், கஃபே திறக்க பணம் தர்றான், ஹோட்டல் வைக்க பணம் தர்றான் அப்படிங்கிறது இவர் யோசிக்கல. இப்போ இது எல்லாம் தான் இயக்குனர் அமீர் அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கிறது. சொல்ல போனா இந்த பருத்திவீரனுடைய இஷ்யூக்கு பிறகு அமீர் அவர்களுடைய பெயர் என்பது ஒரு சோசியல் மீடியால ஒரு உயரத்தில் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் அமீர் மீது விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அமீர் அவர்கள் இந்த சூர்யா அவருடைய குடும்பத்தால, சிவகுமார் குடும்பத்தால கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காரு. ஞானவேல் ராஜா பேசின பேச்சுக்களுக்கு அமீருக்கு கடுமையான ஆதரவு இயக்குனர் சசிகுமார், சமுத்திரகனி அவர்கள், பல்வேறு நடிகர் நடிகர்கள் இயக்குநர்கள்லாம் வந்து கடுமையான ஆதரவை வந்து இயக்குனர் அமீர் அவர்களுக்கு கொடுத்தாங்க.
அமீர் வந்து ஒரு தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான இயக்குனர். பருத்திவீரங்கிறது ஒரு 50 ஆண்டு காலத்துல எடுக்கப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த படைப்பு. ஒரு படைப்பாளி நம்ம கொச்சப்படுத்திடக்கூடாது. ஒரு படைப்பாளி எவ்வளவெல்லாம் ஒரு படத்தை எடுத்துட்டு கஷ்டப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் அவர் தன்னுடைய அறிக்கையின் மூலமா கொடுத்தாரு. அதனால அவருடைய மதிப்பே வந்து உயர்ந்திருந்தது. அவர் திராவிட ஆதரவாளராக இருந்தார். ஆரம்பத்தில் இயல்புல தமிழ் ஆதரவாளராக, தமிழ் தேசிய ஆதரவாளராக அறியப்பட்டாலும் சமீபத்தில் ஒரு திமுகவுடைய ஆதரவாளராக அறியப்பட்டதன் பின்னணியில அவர் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டார். ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த ஞானவேல் ராஜாவுடைய பிரச்சனைக்கு பிறகு அமீருக்கு பல ஆதரவு கூடியது. ஆனால் அந்த ஆதரவை இந்த ஜாபர் சாதிக்குடைய சம்பவம் மிகப்பெரிய அளவில் அமீருக்கு எதிராகவே அமைந்திருக்கிறது. சமூக வலைதளங்கள்ல எங்கு திரும்பினாலும் அமீருக்கு எதிரான செய்திகளை பார்க்க முடிகிறது. அமீர் குறித்த பல்வேறு பொய், நல்லது கெட்டது எல்லாத்தையும் பரப்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் மொத்தமா. இதுல அமலாக்கத்துறை விசாரணைக்கு வந்து அமீர் வீட்டுல ஏதோ பணம் எடுத்தாங்களான்னா இப்போதைக்கு எதுவும் இல்லை. ஜாபர் சாதிக்கு இந்த போதைப் பொருளை விற்று தான் இவர்கிட்ட கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்தாங்க அப்படிங்கிற டாக்குமெண்ட் தான் இருக்கான்னா இல்லை. அமீரும் இவரும் சேர்ந்து ஒரு ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்காங்க. அமீரும் இவரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அமீர் இவரும் சேர்ந்து ஒரு ஹோட்டல் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. அமீருக்கு அமீருடைய அக்கௌண்ட்ல லீகலா அவருடைய பணம் போடப்பட்டிருக்கிறது, லீகலா போடப்பட்டிருக்கிறது, அதுக்கான அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கிறது, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறது. அதை முழுமையாக அமலாக்கத்துறை சோதனைக்கு உட்படுத்தியிருக்கிறது. இனிமேல் விசாரணையில அமீர் அவர்கள் என்ன சொல்ல போறாங்க, ஜாபர் சாதிக் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வச்சுதான் அடுத்த கட்டத்துக்கு அமீர் அவர்களுடைய வழக்கு, அமீர் அவர்கள் சம்பந்தப்பட்ட இந்த வழக்கு வந்து நகரும் என்று நமக்கு தெரிய வருது. இதை மிக முக்கியமா பார்க்க வேண்டியது, ஜாபர் சாதிக்கு ஒரு போதை கடத்தல் மண்ணை எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜாபர் சாதிக்கு மெத்து வித்திருக்காரு, இல்லீகலாக போதைப் பொருளை வித்திருக்காரு, வெளிநாட்டுக்கு கொண்டு போய் வித்திருக்காரு, அதுல சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருக்கிறது. அந்த பணத்தை அமீர் அவர்களுடைய படத்துக்கும் அவருடைய கஃபேக்கும் மட்டும்தான் கொடுத்தாரா என்றால் இல்லை. இந்த கஃபே ஆரம்பிக்கப்பட்டதுக்கும் இந்த படம் தயாரிக்கும் அதிகபட்சம் மிஞ்சி போனா மொத்தத்துல ஒரு 2 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கலாம். இந்த படத்துக்கும் இந்த கஃபேக்கும் 2 கோடி இல்ல 3 கோடி மொத்தமா. ஆனால் ஜாபர் சாதிக்கு சம்பாதிச்ச பணம் 2500 கோடி. வெளியே தெரிஞ்சது, வெளியே தெரியாம எத்தனை கோடின்னு எவருக்கும் தெரியல. 2500 கோடியில வித்திருக்கலாம் என்று என்சிபி சொல்றாங்க 3 வருஷத்துல மட்டும். அப்போ அமீர் அவருக்கு கொடுத்தது வந்து மிக மிக சொற்பமான தொகை. ரெண்டுமே பிசினஸ் சம்பந்தப்பட்டதுதான். ஒரு பிசினஸ் பார்ட்னர் அவன் என்ன தொழில் பண்ண நம்ம பார்க்க முடியாது. திடீர்னு நம்ம ஒரு saattai ஒரு நிறுவனம் வச்சுக்கிறோம். ஒருத்தர் வந்து துரைமுருகன் நீங்க நல்லா வீடியோ பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலான்னு இருக்கேன், இன்னொரு 10-20 பேரை போட்டு நீங்க வேலை செய்யுங்க, நான் உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்றேன்னா சரி ஓகேண்ணா, நம்மளுடைய ஆதரவாளர் இருப்பார், நம்ம ஃப்ரெண்டாக இருப்பார், தெரிஞ்சவராக இருப்பாருன்னு வாங்குவோம். அவர் ஏதாவது இல்லீகல் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா அந்த இல்லீகல் பிசினஸ் எனக்கும் சம்மந்தம் இருக்குமா? இருக்காது. ஆனால் அவர் இல்லீகல் பிசினஸ் பண்ணி அவர் இந்த பணத்தை கொண்டு போய் என்கிட்ட கொடுத்து என்னை வளர்த்திருப்பதாக சொல்லிட்டு அவர் நாளைக்கு மாட்டிக்கிட்டாருன்னா எனக்கு எப்படி விசாரணை வந்து என் வீட்டில் ரெய்டுக்கு வந்து என்னையும் அதில் குற்றவாளியா சேர்க்க முயற்சித்தால் எவ்வளவு தவறோ அப்படித்தான் நீங்க அமீர் வீட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அமீருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தொகையை விட உதயநிதி ஸ்டாலினுக்கும் திமுக தலைமைக்கும் ஜாபர் சாதிக் கொடுத்த தொகை அதிகம்.
ஒவ்வொரு முறையும் ஜாபர் சாதிக்கு நிதி என்கிற பெயர்ல பல செக்குகளை, பல காசோலைகளை உதயநிதி ஸ்டாலினிடமும் ஸ்டாலினிடமும் கொடுத்திருக்காரு. நான் கேட்பதே ஒன்னே ஒண்ணுதான், அமீருடைய வீட்டுக்கு வந்த அமலாக்கத்துறை ஏன் உதயநிதி ஸ்டாலின் வீட்டுக்கு போல, ஏன் ஸ்டாலின் வீட்டுக்கு போல, ஏன் கிருத்திகாவுடைய வீட்டுக்கு போல? அவர் அங்கேயும் தானே பணம் கொடுத்திருக்காரு. இங்கேயாவது அதாவது ஒரு நிறுவனத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாரு, நிறுவனம் தொடங்கியிருக்காங்க, அக்ரிமெண்ட் போட்டு பார்ட்னர்ஷிப்பா, ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி, ரெண்டு பேரும் மேனேஜிங் பார்ட்னர்ஸ். ஆனா அங்க திமுகவில் அயலகணி பொறுப்பு வாங்குவதற்கு திமுக எம்பி சீட்டு வாங்குற அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருக்காரு ஜாபர் சாதிக்கு. அப்ப எத்தனை பேருக்கு கொடுத்தாரு? திமுகவுடைய முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜாபர் சாதிக்கு இந்த போதைப் பொருளை கடத்துவதற்கு உதவி பண்ணியிருக்காங்க என்று பல்வேறு தகவல்கள் சொல்லப்படுகிறது. அதே போல டெல்லியிலிருந்து இந்த போதைப் பொருள் கடத்தப்படுவதற்கு முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் உதவி இருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஜாபர் சாதிக்கு இந்த மெத்து விற்கிற பிசினஸ் இறங்குறாரு. திமுக ஆட்சியிலன்னா அவர் மெத்த வித்துக்கிட்டு உட்கார்ந்திருப்பாரு, மெத்தையோ தலையணையோ வித்திருப்பாரு. திமுக வந்தனால மெத்து மெத்துன்னு மெத்த வித்திருக்காப்புல. அப்போ இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் உதவி செஞ்சிருக்காங்கன்னு தெரிய வருது. குறிப்பா ராமநாதபுரத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஜாபர் சாதிக்கு உதவியதாக பல்வேறு தகவல் வருது. ஏற்கனவே அந்த நவாஸ்கனி சம்பந்தப்பட்ட எஸ்டி கொரியர்லையும் இவங்க சோதனை விட்டாங்க, அமலாக்கத்துறை சோதனை போட்டாங்க. அப்போ அவங்க சம்பந்தப்பட்ட ஆட்களையோ திமுக சம்பந்தப்பட்ட ஆட்களையோ ஏன் இந்த அமலாக்கத்துறை நேரடியாக தொட மறுக்கிறது? இதுக்கு பின்னணியில் எதுவும் அரசியல் அழுத்தம் இருக்கிறதா? இதுக்கு முன்னாடி பின்னணியில் எதுவும் பிஜேபி Dmk அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சா? அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் பிறக்கிறது. அமலாக்கத்துறை பாரதிய ஜனதா கட்சியுடைய மோடியுடைய அழுத்தத்தில் நேரடியாக செயல்படுகிறது என்பதை டெல்லி கெஜ்ரிவாலுடைய வழக்கிலிருந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். செந்தில் பாலாஜி சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் பண்ணாரு, வேலை வாங்கி தருவதாக ஏமாத்தினாரு, எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுல அமலாக்கத்துறை ரெய்டு வந்தது சரி, அவரை கைது பண்ணது சரி, அவரை சிறைப்படுத்தியது சரி. ஆனால் அதே அமலாக்கத்துறை தவறாகவும் பயன்படுத்தப்படுகிறது. அமலாக்கத்துறை ஒரு விஷயத்துல நல்லது இருப்பது போல காட்டி ஒரு விஷயத்தை, தவறான விஷயத்தை, ஊழலை, லஞ்சத்தை, சட்டவிரோத பணிமாற்றத்தை பிடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாஜகவுடைய ஊதுகுழலாகவும் செயல்படுறாங்க. டெல்லி மேட்டர்ல அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்கை, அந்த கொள்கை முடிவுல 11 to 11 இருந்த பாரை எக்ஸ்டெண்ட் பண்ணி இரவு முழுக்க அந்த பார் நடத்தலாம்னு சொல்லி ஒரு ஆணையை போட்டு அதன் மூலமாக பல்வேறு பார் உரிமையாளர்கள்ட்ட பணம் வாங்கினாரு. அந்த பணத்தை கோவாவுடைய தேர்தலுக்கு பயன்படுத்தினாரு அப்படிங்கிறத அவர் மேல குற்றச்சாட்டு. இப்போ அந்த பார் ஓனர்கிட்ட நேரடியாக அரவிந்த் கெஜ்ரிவால் பணம் வாங்கினாரா தெரியாது, அந்த பணத்தை நேரடியாக கோவா கொடுத்தாரா தெரியாது. இது எல்லாமே குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டிருக்காரு. இது போல இந்தியா முழுமைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், பார்லமெண்ட் உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் எத்தனை இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட்டதாக பல்வேறு பத்திரிகை செய்தி வருகிறது. தேர்தல் பாண்டிலேயே 1563 கோடி ரூபாய் வாங்கினவன் தேர்தல் பாண்டு இல்லாம இல்லீகலா எத்தனை பேர்ட்ட கை நீட்டிருப்பான், எத்தனை பேரோட காசு போயிருக்கும். அங்கெல்லாம் அமலாக்கத்துறை ஏன் போகல? அமலாக்கத்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு தங்களுக்கு பிடிக்காதவர்களை, எதிர்கட்சிகளை மிரட்டுவதற்கும் அடிபணிய வைப்பதற்கும் இல்லை, அவர்களை வந்து மொத்தமாக அரசியல் களத்திலிருந்து வீழ்த்துவதற்கும் பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்துகிறது என்கிற குற்றச்சாட்டில் உண்மை இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுகள் முழுமையாகவும் தவறானது என்றும் ஒதுக்கிவிட முடியாது. அமலாக்கத்துறை இந்த நாட்டுக்கு தேவை, வருமான வரித்துறை இந்த நாட்டுக்கு தேவை, போதை தடுப்பு பிரிவு இந்த நாட்டுக்கு தேவை, எல்லா அமைப்புகளுமே தேவைதான். ஆனா இவங்க தனித்த அதிகாரம் கொண்ட அமைப்புகளாக செயல்படுகிறதா இல்லை தனி நபருடைய விருப்பத்திற்காக செயல்படுகிறதா என்பதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. அமீர் அவர்கள் இதுல ஒரு பிசினஸ் பார்ட்னராக மட்டும்தான் இருந்திருக்காரு. ஆனா அவர் வீட்டை வளைச்சு வளைச்சு ரெய்டு போகிற அமலாக்கத்துறை நேரடியாக ஒரு கட்சிக்கு பல கோடி ரூபாயை நிதியாக கொடுத்திருக்காரு. அவங்களுடைய இன்ஃபுளுன்ஸ்ல, அவங்க கொடுக்குற தைரியத்துல, அவங்க கொடுக்குற அதிகார திமிர்ல தான் இவ்வளவு தூரம் ஜாபர் சாதிக்கு விளையாண்டுருக்காரு. ஏன்னா இந்த 3 வருஷம் தான் அவர் கடத்திருக்காரு, அதுக்கு முன்னாடி கடத்தல. அதிமுக ஆட்சி காலத்துல அவர் கடத்தப்படலை. அப்போ ஒரு 1 கிராம், 2 கிராம், 3 கிராம், 10 கிராம் அப்படின்னவர் இப்போ பல ஆயிரம் கிலோ, கிட்டத்தட்ட 2500 கோடிக்கு கிலோ கணக்கில் கடத்த ஆரம்பிச்சு டன் கணக்கில் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அது திமுக கொடுத்த செல்வாக்கு. அப்போ அதற்கு திமுக அவர் என்ன கைமாறு பண்ணார் அப்படிங்கிறத அமலாக்கத்துறை வெளியே கொண்டு வர வேண்டும்.